அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, நாளை சஷ்டி திதி முடிவதற்குள் இந்த நாமத்தை ஆறு முறை சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். காலை எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய நாமம், அடுத்து சஷ்டி திதிக்குள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நமக்கு sasti திதி வழிபாடு, வளர்பிறை சஷ்டி, கார்த்திகை வளர்பிறை சஷ்டி. சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரை நமக்கு சஷ்டி திதி இருக்கின்றது. சனிக்கிழமை காலை எழுந்த உடனே ஓம் குமரா பதையே நமோ நமக அந்த நாமத்தை எழுந்த உடனே சொல்லுங்க. முருகனை காலை எழுந்த உடனே இந்த நாமத்தை சொன்னால் போதும். பெட்டை விட்டு எந்திக்கும் போதே முருகனை நினைத்து கொண்டே எழுந்திருச்சாலே நமக்கு முருகனுடைய ஆசை அந்த நாள் முழுவதும் நமக்கு இருக்கும். அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் என்ன? நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு வேளை sasti poojai செய்யலை அப்படின்னா சனிக்கிழமை காலையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து காலை ஒரு ஒன்பதே முக்காக்குள்ளே நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ ச வெள்ளிக்கிழமை நீங்கள் மாலை நேரம் வழிபாடு செய்யாதவர்கள் சனிக்கிழமை காலையில் செய்துக்கோங்க. ஒருவேளை வெள்ளிக்கிழமை மாலை வழிபாடு செய்திருக்கிறேன், சனிக்கிழமை வந்து நான் காலை பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்கிறேன், முருகப்பெருமானுக்காக நான் தீபம் ஏற்றலாமானா தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்துட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், ஒருவேளை நீங்கள் வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும். காலை பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நாணயம் ஒரு ஆறு நாணயம் கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு சொல்லலாம். இப்போ நாணயம் வந்து ஆறு நாணயம் இல்லை அப்படின்னா ஒரு நாணயத்தை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ரிங் சரவண பவா, ஓம் ரிங் சரவண பவா. இந்த நாமத்தை வந்து ஆறு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. ஒரு ரூபா போதும். ஆறு ஒரு ரூபா நாணயம் இருந்தது அப்படின்னா ஆறு ரூபாய் எடுத்துக்கோங்க. இல்லை இப்போதைக்கு ஒரு ரூபா தான் இருக்குது சில்லற அப்படின்னு நீங்கள் ஒரு ரூபா மட்டும் கையில் வச்சுக்கோங்க. வைத்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸில் லக்கி பர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வச்சுருங்க. முருகனை நினைத்து அந்த பர்ஸுக்குள்ளே நீங்கள் வச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பணவசியம் ஏற்படும், கடன் தொல்லைகள் உங்களுக்கு நீங்கும். நிறைய பேர் கடன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு முருகா எனக்கு வந்து கடன் பிரச்சனை திருத்துவை முருகா அப்படிங்கிறத வேண்டிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு அந்த ஒரு ரூபாவை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பணம் உங்களுக்கு கட்டாயமாக வசியமாகும். உங்களுக்கு கிடைக்கிற பணம் நல்லா உங்கள் கையில் தங்க ஆரம்பிக்கும். வீண் விரை செலவுகள் வராமல் முருகர் வந்து பார்த்து கொள்வார். முருகர்கிட்ட நீங்கள் வந்து பணம் கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடைக்கும். முருகர்கிட்ட கேட்குறது நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். அந்த நம்பிக்கையுடன் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் அந்த வழிபாட்டில் வந்து நூறு சதவீதம் நம்ம நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னு அவர் நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். கேட்டது எல்லாம் கொடுக்கக்கூடியவர் முருகர். நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அவர் தருவார். சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான மிராக்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
முருகருடைய ஒரு பக்தே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகர் வந்து எந்த காட்சியும் கொடுக்கல. அதாவது அவங்க ரொம்ப தீவிர முருகர் பக்தர். அவங்க நிறைய வந்து கமெண்ட்ல நிறைய பேர் வந்து சொல்கிறத பார்த்துருக்காங்க போல். அதாவது முருகர் வந்து நிறைய பேருக்கு வந்து கனவுல காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம பதிவுகளை மட்டும் கிடையாது, நிறைய பதிவுகள் வந்து முருகரை பற்றி போடுகின்ற பதிவுகள்லாம் பார்த்துருப்பாங்க போல். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முருகர் வந்து கனவுல காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கும் முருகர் மேலே கொஞ்சம் சின்னதாக கோபம். நீ எல்லாருக்குமே வந்து கனவுல காட்சி தர, நீ எனக்கு மட்டும் தர மாட்டேங்கிற, நீ ஏதாவது ஒரு அறிகுறி கூட காமிக்க மாட்டேங்கிற, நான் உன்னை எந்த அளவுக்கு நான் விரும்பி வழிபாடு செய்கிறேன், எல்லாரும் சொல்வதை பார்த்து எனக்கும் ஆசையாக இருக்குது, நீயும் எனக்கு கனவுல வந்து ஒரு நிமிடம் போல் எனக்கு காட்சி கொடுத்தா போதும் அப்படிங்கிறது இவங்க சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் கூட எனக்கு காட்சி கொடு, நீ தான் அப்படிங்கிறத வந்து நீ உணர்ற அளவுக்கு எனக்கு காட்சி கொடு அப்படிங்கிறது இவங்க நினச்சி சுவாமிகிட்ட வந்து முருகன்கிட்ட வேண்டியிருக்காங்க. இவங்க வேண்டியிருக்கிறாங்கன்னு சொல்கிறத விட கோபப்பட்டிருக்காங்க சாமி கிட்ட, உரிமையோட சண்டை போட்டிருக்காங்க. நீ எல்லாருக்குமே தான் நீ காட்சி கொடுக்குற, எனக்கு மட்டும் நீ கொடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறத செல்லம்மா கூட சண்டை போட்டிருக்கலாம். இவங்க அப்படிதான் சொன்னாங்க, சண்டையும் போட்டேன் கோபமும் பட்டேன், சுவாமிகிட்ட கெஞ்சவும் செஞ்சேன் அப்படிங்கிறத சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து அன்று இரவே பார்த்தீங்கன்னா murukan காட்சி கொடுத்துருக்காரு கனவுல. அது எப்படி காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னா ஒரு பத்து வயசு குழந்தை போல காட்சி கொடுத்துருக்கிறாரு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா நெற்றி நிறைய பட்டை போட்டிருக்கு, விபூதியால் பட்டை போட்டிருக்காங்க. போட்ட குழந்தை இவங்க கையை எரிக்கா பிடிச்சிக்கிடுச்சான். கனவுல இவங்களும் இருக்கிறாங்களாம், அந்த குழந்தையும் இருக்கிறாங்களாம். இவங்க கையை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சதாம். இவங்க இருந்துக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்டாங்களா, நீ யார், எங்கேருந்து வந்திருக்கிற, உங்கள் வீடு எங்கேன்னு கேட்டிருக்காங்களா. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டே கையை பிடிச்ச குழந்தை கையை காமிச்சிருக்கு. அதில் ஓம் அப்படிங்கிறது மட்டும் எழுதியிருக்கு. அதுக்கடுத்து அவங்களுடைய கனவு வந்து தெளிந்து விட்டது. அதாவது அவங்க எழுந்திரிச்சிட்டாங்க போல், பதட்டத்தில் எழுந்திரிச்சிட்டாங்க போல். அவங்களுக்கு வந்து உணர முடிஞ்சதா அது murukan தான் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இது போல் எல்லோருக்குமே ஒவ்வொரு விதத்தில் வந்து murukan வந்து உணர்த்துவார். நம்ம வந்து முருகனை உணரணும் அப்படிங்கிற ஒரு அன்போடு நம்ம காத்திருந்தோம் அப்படின்னா முருகர் நமக்கு எப்போ தேவையோ அப்போது உணர்த்துவார். அவங்க என்னைக்கு வந்து முருகனை கேட்டுக்கிட்டாங்களோ அப்போ தான் murukan வந்து உணர்த்தி உணர்த்திருக்கிறார், உன் கூட நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. நம்ம வந்து கேட்கணும் முருகன்கிட்ட, எனக்கு நீ வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நீ காட்சி கொடு அப்படின்னா நிச்சயமாக வந்து முருகர் வந்து காட்சி கொடுப்பார். நம்பிக்கையுடன் எப்போதுமே இருங்க. நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து முருகர் என்றைக்குமே உங்கள் கூட தான் இருப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சுருந்தீங்க அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அவரை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சாலே அவர் உங்கள் கூட தான் இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். உணர்ந்தாலே போதும், இறைவன் வந்து ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். எப்போதுமே எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் அந்த தெய்வத்தின் மேலே முழு நம்பிக்கை நமக்கு இருந்தாலே போதுங்க, எல்லா வழிபாடும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம்ம வந்து விழுந்து விழுந்து வழிபாடு செஞ்சாதான் நமக்கு murukan வந்து காட்சி கொடுப்பாரு, முருகர் வந்து உணர வைப்பார் அப்படிங்கிறது இல்லை. நம்ம ஒரு நாள் வழிபாடு செஞ்சாலும் முழு சிரத்தையுடன் முழு பக்தியுடன் நம்ம வந்து முருகரை வழிபாடு செஞ்சாலே போதும். முருகர் வந்து என்றைக்குமே நம்ம அனுதினமும் அவருடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதுங்க, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். உள் மனசுல எப்போதுமே முருகரை நினைவாலே நம்ம இருக்கணும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா? நம்மளுடைய மனசுக்குள்ள murukan இருந்தாலே அது நமக்கு கட்டாயமாக உணர முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் உணர முடியும். நீங்கள் வந்து வழிபாடு கட்டாயமாக செய்யணும். எப்பப்பெல்லாம் கட்டாயமாக செய்யணும்னா sasti, அப்புறம் வந்து கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, இந்த தினத்தன்று நீங்கள் கட்டாயமாக இறைவனை வந்து வழிபாடு செய்யணும். மற்ற நாள் வந்து உங்களுடைய விருப்பம்தான். இந்த நாளன்று அவருக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து முருகா அப்படிங்கிறத நாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சாலே murukan என்றும் என்றென்றும் நம் கூட இருந்து கொண்டே தான் இருப்பார். ஒவ்வொரு நாளும் முருகர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் நினைத்தாலே போதும், எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றியாகவே இருக்கும். இறைவன் நம்ம கூட இருந்துகிட்டே தான் இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு முருகனோட சாட்சியோட நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.